This summer, meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் மெச்சூர் ஆகிடுவாங்க கேர்ள்ஸ். வீட்டில் எல்லாம் சாப்பாடு இதெல்லாம் நல்லா இருந்து, என்விரான்மெண்ட் நல்லா இருந்து, எமோஷ்னல் பேலன்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஜென்ரலி பீரியட்ஸில் ப்ராப்ளம் வரக்கூடாது. சாப்பாடு டைமிங்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நிறைய எக்ஸ்போஷர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனாலே தான் நமக்கு பீரியட்ஸில் ப்ராப்ளம் வருது. எந்த மாதிரி ஹார்மோன் டிஸ்டர்ப் ஆகுதோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். வாத்தா பித்தன் கஃபான்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ வாத்தா ட்ரபிள்ன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வலி அதிகமாக இருக்கும், ரொம்ப கம்மியாக ஃப்ளோ இருக்கும், இல்லை ரொம்ப அதிகமாக ஃப்ளோ இருக்கும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா எரிச்சல், excessive bleeding and it is kapha. அப்போ தான் உங்களுக்கு மேபி உள்ள கட்டி வரும். எந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகுதோ அது மேலே டிபெண்ட் ஆகி தான் you get PCOD. சில பேருக்கு PCOD பிரெக்னன்சி இருக்கும். அது ஒரு பெரிய கிரைட்டீரியா இல்லை, அதே ரீசன்னு சொல்ல முடியாது. மேஜர் ரீசன்ஸ் ஹார்மோன்ஸ் தான். பிசிஓடினாலே டைரக்டா குழந்தைக்கு பாதி இருந்தே இருக்கணுன்றது இல்லை. எவ்ரிடே பிஸா சாப்பிட்றோம், எவ்ரிடே பர்கர் சாப்பிட்றோம்னா அதெல்லாம் ரொம்ப ட்ரை. ஸோ அதோட நம்மளுக்கு தகுந்த போல வெட்டாக இருக்கிறது நிறையா நம்ம எடுத்தோம், ஜூஸ் எடுத்தோம், பால் எடுத்தோம், அண்ட் பேலன்ஸ் பண்ணி இருந்தால் பரவாயில்ல. That is the most important thing. சரியாக சாப்பிடாம ஜெரிக்கிற சக்தி சரியா இல்லை, பிளட் கவுண்ட் சரியா இல்லைன்னா, பிளட் கவுண்ட்ஸ் கம்மியாக இருந்தாக்கா ஸ்கேண்டி பீரியட்ஸ்ன்ற சான்சஸ் எப்பவுமே இருக்கும். நம்ம வாக்கிங் பண்ணால் வெயிட்டும் ரெடியூஸ் ஆகும், பீரியட் வரும். Walking directly induces period. So period வந்தாலே வெயிட்டும் ரெடியூஸ் ஆகும். ஸோ ரெண்டுக்கும் இன்டர்லிங்க் இருக்குது, கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஒன் சரி பண்ண இன்னொன்று ஆல்சோ ஒர்க்ஸ் வெல். பித்தம் அதிகமாயிட்டு பிளட்ல ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா அப்போ ஸ்கின் ரேஷஸ், மூட் ஸ்விங்ஸ், இந்த மாதிரி பிம்பிள்ஸ், பெயின் இன் the breast, அந்த மாதிரி எல்லாம் சான்சஸ் நிறையாவே இருக்கு. டிபெண்டிங் ஆன் எந்த காரணத்தால அவள் ப்ராப்ளம் வருதோ அந்த நேரத்தில் அவளுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். எந்த பாதிப்பு இருந்தாலும் யூட்ரஸ் இல்லை அதுக்குள்ளே இருக்கிற லேயர்ஸ் அதில் தான் பாதிப்பு இருக்கும். இல்லை நிறைய ப்ளீடிங் ஆகிட்டு லைஃப் காப்பத்தியா இருக்கு. யூட்ரஸ் எடுக்கிறதுன்றது it's a very developed major stage. ஆனப்போ uterus எடுக்க வேண்டிய தாட்டே வரும். ஆப்ரேஷன் வேணுன்றது it is only in extreme stages.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கேர்ள்ஸ்க்கு வந்து அதிகமாக பாதிக்கப்படுற விஷயம் என்னென்னா PCOD problem தான். PCOD problem வர்றதுக்கான காரணம் என்ன மேம்?
பிசிஓடின்றது ஜென்ரலி லேடிஸுக்கு மென்ஸ்ட்ரல் ட்ரபிள் நேரத்தில் வர பிரச்சனைகள். அது இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம், ஃபைப்ராய்ட்ஸாக இருக்கலாம், சிஸ்டாக இருக்கலாம். PCOD இல்லை பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. Almost similar to each other. இது பேசிக்கலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வருது, ஆன்செட் ஆஃப் பீரியட்ஸ் மெனார்கேன்னு சொல்லுவா இல்லையா, beginning of the first period. அதே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் 12-13 இயர்ஸுக்கு தான் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் மெச்சூர் ஆகிடுவாங்க கேர்ள்ஸு. இதுக்கு ஒன்று ஃபுட், நிறையவே ஃபுட்டில் மாற்றம் இருக்குது. செகண்டு எக்ஸ்போஷர். நம் கல்பிரேட் லிவிங் ரூம்லேயே இருக்குது, டிவியில் எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ ஹார்மோன்ஸ் நிறையா எஜிடேட் ஆகுது, ஹார்மோன்ஸ் சீக்கிரமாக மெச்சூர் ஆனதுனால they get periods சீக்கிரமாக வந்துடுது. ஸோ அது தகுந்த போல் ஆல் the ப்ராப்ளம்ஸும் இருக்கும், இதுவும் இருக்கும். வீட்டில் எல்லாம் சாப்பாடு இதெல்லாம் நல்லா இருந்து, என்விரான்மெண்ட் நல்லா இருந்து, எமோஷ்னல் பேலன்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஜென்ரலி பீரியட்ஸில் ப்ராப்ளம் வரக்கூடாது. ஆனால் சாப்பாடு டைமிங்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நிறைய எக்ஸ்போஷர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனாலே தான் நமக்கு பீரியட்ஸில் ப்ராப்ளம் வருது. எமோஷ்னல் is very important. நிறைய பேர் அது கணக்கு போட மாட்டேன்றாங்க. வெறும் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் ஹார்மோன்ஸு. பட் ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது எதுக்கு? ஆயுர்வேதம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு தத்துவங்கள், basically anything five elements: sky, wind, fire, water and earth. அந்த ஃபயர் அண்ட் வாட்டர் கூட இருந்தால் தான் பித்தம்னு சொல்லுவாங்க. இது எல்லாரையும் இருக்கும். ஸோ பித்தத்தில் என்னென்ன வரும்னா நம் ஆல் the emotions, நம் தைராய்டு, நம் கிளாண்ட்ஸு, நம் hormones, digestive system, reproductive system, excretory system எல்லாமே சேர்ந்து தான் it is Pitta. So ஒன்ல ஒரு இம்பேலன்ஸ் வந்தால் எல்லாத்துலேயும் இம்பேலன்ஸ் வரும். ஸோ மனசு எஜிடேட்டடாக இருக்கும், இதாக இருக்கும், கோவம் வரும், நிறையாவே ஒரு ஃபைட்டு, இல்லை என்விரான்மெண்ட் சரியாக இருக்காது, வீட்டில் பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்க மாட்டா, maybe loneliness, maybe so many things இருக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸு நிறையாவே அதிகமாக இருக்குது. இந்த ஹார்மோன்ஸ்லேயே கூட எந்த மாதிரி ஹார்மோன் டிஸ்டர்ப் ஆகுதோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால தான் வாத்தா பித்தன் கஃபான்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ எதில் எது அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரபிள் வரும். இப்போ வாத்தா ட்ரபிள்ன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வலி அதிகமாக இருக்கும், இர்ரெகுலாரிட்டி அதிகமாக இருக்கும், ரொம்ப கம்மியாக ஃப்ளோ இருக்கும், இல்லை ரொம்ப அதிகமாக ஃப்ளோ இருக்கும். So any that sort of thing. அதே பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா எரிச்சல், எக்ஸசிவ் ப்ளீடிங்கு, அவளுக்கு வலியெல்லாம் அவ்வளோ தெரியாது, ஆனால் ப்ளீடிங் மாத்திரம் பயங்கரமாக போகும், நிறைய வீக்னஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி when it is கஃபா அப்போ தான் உங்களுக்கு மேபி உள்ள கட்டி வரும், இது வரும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எந்த தோசா இருக்கோ, எந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகுதோ அது மேலே டிபெண்ட் ஆகி தான் you get PCOD.
Ma'am, இப்போ சொன்னீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எத்தனை கைண்ட்ஸ் மேம் இருக்குது இதில்?
ஜென்ரலி எதுவுமே சிங்கிளாக இருக்காது. இப்போ த்ரீ மெயினாக நான் சொன்னேன், வாத்தா பித்தா கஃபா. Then it can be Vata Pitta, it can be Vata Kapha, Vata Pitta Kapha. அந்த மாதிரி மேஜர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 டைப்ஸ்.
பிசிஓடிக்கான சிம்டம்ஸ்லாம் என்ன மேம்?
இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம், இல்லை சீக்கிரமாக வரலாம், ரொம்ப டிலேடாக வரலாம். சில பேருக்கெல்லாம் 2-3 மந்த்ஸ் கூட ஆகும், சில பேருக்கு 15 டேஸ்லேயே வரும். ஃப்ளோ can be different, ரொம்ப ஸ்கேண்டியாக இருக்கும், இல்லை அப்பப்போ சும்மா ட்ராப்ஸ் மாதிரி இருக்கும், இல்லை ரொம்ப ஃப்ளோவாக இருக்கும். ஒரு 10 நாள் ட்ராப்ஸ் வரும், அப்புறம் பீரியட்ஸ் வரும், மறுபடியும் ட்ராப்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டி ரொம்ப அதிகமாக it is seen. சில பேருக்கு நிறைய பெயின் இருக்கும். நான் சொன்ன மாதிரி வாயு அதிகமாக இருந்தாக்கா பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும், வயிறு பிடிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. சில பேருக்கு வாமிட்டிங், நாசியா எல்லாமே இருக்கும். ஸோ அவளுக்கெல்லாம் மருந்தும் தேவைப்படும், மேபி லீவ் போட்டு வீட்டில் கூட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவ பிரகிருதி பிரகாரம் தான் you will see lot of changes.
Weight போடுறது, லைக் ஆக்னே ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து PCOD time இருந்தா இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
கண்டிப்பாக.
அதெல்லாம் எப்படி மேம்?
சரி, அங்கே தான் அந்த பீரியட்ஸ், அந்த தோஷா எது இம்பேலன்ஸ்டாக இருக்கோ அது மேலே. இப்போது ஹீட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, பித்தம்னு சொல்கிறேன். அந்த பித்தம் அதிகமாயிட்டு அது ஃபிட் ஓவர்ஃப்ளோஸ், அந்த பிளட்டில் ஓவர்ஃப்ளோ ஆகிடுதுன்னா அப்போ ஸ்கின் ரேஷஸ்ஸு, மூட் ஸ்விங்ஸு, இந்த மாதிரி பிம்பிள்ஸு, பெயின் இன் the breast, அந்த மாதிரி எல்லாம் சான்சஸ் நிறையாவே இருக்குது எப்போ இந்த பித்தம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிபெண்டிங் ஆன் எந்த காரணத்தால் அவள் ப்ராப்ளம் வருதோ அந்த நேரத்தில் அவளுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்.
மேம், PCOD வந்து பிரெக்னன்சிக்கு வந்து எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
எஸ், கண்டிப்பாக. எல்லாருக்கும்ட்டு இல்லை, எது முடியுமோ சில பேருக்கு அந்த மாதிரி ட்ரபிள் நிறையா தெரியுது. ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க, IVF அதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும், ட்ரை பண்ணுவாங்க அந்த நிலைமையில. சில பேருக்கு PCOD ப்ரெக்னென்சி இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய க்ரைட்டீரியா இல்லை, அதே ரீசன்னு சொல்ல முடியாது. Hormones generally major reasons hormones தான்.
இல்லை மேம், இப்போ PCODல வந்து ஒரு சிலர் வந்து பிரெக்னன்சில பாதிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அந்த குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா PCOD time இருந்து?
Not necessarily. Okay, so எந்த இடத்துல அந்த பாதிப்பு இருக்குது? இப்போது நம்ம யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட இதில் இருக்குது, அது அந்த எம்ப்ரியோவில் வந்து எக்கில் வந்து வந்தாக்கா ஹெரிடிட்டி இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் தான் பாதிப்பு இருக்கும். தவிர PCODனாலே டைரெக்டாக குழந்தைக்கு பாதிக்க இருந்தே இருக்கணுன்றது இல்லை. That is that.
Uterus வந்து நிறைய பேர் வந்து PCODனால யூட்ரஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி லைக் பெரிய ரொம்ப இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் போயிருக்காங்க. யூட்ரஸ்ல பாதிப்பு வந்து எப்படியானது மேம்?
யூட்ரஸ் தானே மெயின், வீடே யூட்ரஸ். ஸோ எந்த பாதிப்பு இருந்தாலும் யூட்ரஸ்ஸு இல்லை அதுக்குள்ளே இருக்கிற லேயர்ஸு அதில் தான் பாதிப்பு இருக்கும். யூட்ரஸ் எடுக்கிறதுன்றது it's a very developed major stage ஆனப்போ அது யூட்ரஸ் எடுக்க வேண்டிய தாட்டே வரும். மீன்ஸ் உள்ளே நிறையா பெரிய பெரிய ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, ஒரு சைஸுக்கு மேலே ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருந்தால், இல்லை நிறையா ப்ளீடிங் ஆகிட்டு லைஃபுக்கு ஆபத்தியாக இருக்குது, they have already had ஒரு 2 கிட்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே ஒன்றும் சான்ஸ் இல்லை, so we can remove it off. எண்டோமெட்ரியோசிஸ்ன்ற மாதிரி ப்ராப்ளம், நிறைய ப்ளீடிங் எக்ஸஸ் ஆயிருந்தா அண்ணா மாத்திரம் you have to think of operation. இல்லை பண்ணால் you don't have to think. Fibroids அந்த மாதிரி இருந்தாலும் ஃபைப்ராய்டு ரொம்ப பெருசாக, that is more than 8 centimetre அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அந்த ஃபைப்ராய்டு எடுக்க வேண்டியது நம்ம யோசிக்கிறோம். இப்போ ஃபைப்ராய்ட்ஸ் ஆல்சோ யூட்ரஸ் எடுக்கிறாமே ஃபைப்ராய்ட்ஸ் எடுக்க முடியும், ஃபைப்ராய்ட்ஸ் எடுக்க முடியும். ஸோ ஆப்ரேஷன் வேணுன்றது it is only in extreme stages.
இல்லை மேம், இது வந்து எதனால பாதிக்கப்படுது? ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுறதுனாலயா, இல்லை ரெகுலர் ஹேபிட்ஸே மாறுறதுனால இப்படி நடக்குதா?
எல்லாமே ஃபுட் கண்டிப்பாக நமக்கு ரெண்டே இன்புட்ஸ்மா. ஒன்று இல்லை நம்ம சாப்பிட்றோம், இல்லை நம்ம சென்ஸ் ஆர்கன்ஸில் எதெல்லாம் உள்ளே போகிறதோ அதுதான் நமக்கு இன்புட்டு. ஸோ எந்த இன்புட் ஆனாலும் it will be direct effect அதில் தான் இருக்கும். ஸோ சாப்பாடில் கண்டிப்பாக நிறையாவே நம்ம இந்த மாதிரி ட்ரை ஐட்டம்ஸு, வாயு பித்து அதிகமாக வர மாதிரி ரொம்ப dry fruits. See, for example, everyday pizza சாப்பிட்றோம், எவ்ரிடே பர்கர் சாப்பிட்றோன்னா அதெல்லாம் ரொம்ப ட்ரை. ஸோ அதோட நம்மளுக்கு தகுந்த போல் வெட்டாக இருக்கிறது நிறையா நம்ம எடுத்தோம், ஜூஸ் எடுத்தோம், பால் எடுத்தோம், அண்டு பேலன்ஸ் பண்ணி இருந்தால் பரவாயில்ல. வெறும் அதே எடுத்ததுன்னா உடம்பு ட்ரையாக இருந்தாலே அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு அதில் நல்லாவே தெரியும். That is the most important thing. அது ஒன்று. அப்புறம் ஹார்மோன்ஸு. சப்போஸ் அவள் அந்த அப்போ தான் மெனார்க்கே வந்திருக்கும் and they're exposed to lot of அந்த மாதிரி ஒரு காமெண்ட்ஸு, ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இருக்கிறவா, சுற்றிலும் இருக்கிறவா, இல்லை ஏதான அந்த மாதிரி ஈவெண்ட்டு எது அவளை பாதிக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் இருந்தாக்கா அப்போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். சரியாக சாப்பிடாம ஜெரிக்கிற சக்தி சரியாக இல்லை, பிளட் கவுண்ட் சரியாக இல்லைன்னா, பிளட் கவுண்ட்ஸ் கம்மியாக இருந்தாக்கா ஸ்கேண்டி பீரியட்ஸ்ன்ற சான்சஸ் எப்போவுமே இருக்கும். ஸ்கேண்டி பீரியட்னா இல்லை ஸ்பாட்டிங்கு, இல்லை ரொம்ப இர்ரெகுலர் இருக்கிறது, இதெல்லாம் வேரியஸ் ரீசன்ஸ் அதுக்கு.
சைக்கலாஜிக்கலாக ஒரு சிலர் அஃபெக்ட் ஆகுறாங்களா மேம்? லைக் இந்த PCOD ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால டிப்ரெஷன் ஆகுறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இதெல்லாம் வந்து நிறைய பேர், நிறைய கேர்ள்ஸ் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கே தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். நான் பித்தம்னு சொல்கிறேன் இல்லையா, பித்தத்தில் மேஜர் is hormones. So மைண்டுன்றது எப்போவுமே பாடியோட much more potent. So mind effect ஆகிறது ரொம்பவே ஈஸி. எஃபெக்ட் ஆயிடுத்துன்னா அது இன்னும் வழியில் வரதும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஸோ ஹார்மோனல் சேஞ்சஸ், இப்போ மெனோபாஸ்லையும் நீங்கள் பாருங்களேன், ஹார்மோனல் சேஞ்சஸ் இருந்தப்போ தான் அவளுக்கு மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லை ரொம்ப கம்மியாக ஃப்ளோ இருக்கும், இல்லை அதிகமாக ஃப்ளோ இருக்கும், பெயின் இருக்கும். ஸோ இதெல்லாம் எஃபெக்ட் அந்த ஒரு காரணத்தினால, ஹார்மோனல் சேஞ்சஸ்னால இருக்குது.
பிசிஓடிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் என்ன மேம்?
இப்போ நீங்கள் PCOD ட்ரீட்மெண்ட்ஸ்ன்னு பார்த்ததுன்னா ஆயுர்வேதத்தில் நிறையவே வாஸ்ட் ரேஞ்ச் ஆஃப் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன்று ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, இன்னொன்று நம்ம உள்ளே கொடுத்து அந்த யூட்ரஸ். இப்போ இதில் மேஜர் ஒரு டிஃப்ரென்ஸ் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் இருக்குது. ஸோ அது பேலன்ஸ் பண்ணி அவள் அந்த டைப் மாத்திரை கொடுப்பா. 27 டேஸுக்கு ஒரு சைக்கிள், 3 டேஸுக்கு ஒன்று. So they get their period. அந்த மாதிரி they manage. So நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா டைரெக்ட்லி எதுனாலே நமக்கு அது வருதோ அதுக்கு நம்ம மருந்து தரணும். ஸோ நம்ம யூட்ரஸ் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு யூட்ரஸை தட்டுட்டு work properly. So work ப்ராப்பர்லின்ற நேரத்தில் கம்மியாக இருந்த வாழ்க்கை நார்மல் ஆகும், அதிகமாக இருக்கிறதுக்கும் நார்மல் ஆகும். ஸோ அந்த யூட்ரஸே நம்ம ரெக்டிஃபை பண்ணால் என்ன ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதோ நம்ம பாடியின்மே அது ப்ரொடியூஸ் ஆகிறதுனால it will always be comfortable for you. அது இன்னும் ஒரு சைட் எஃபெக்டோ அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. So this is the thought process. Thought ப்ராசஸில் வித்தியாசம் இருக்க தவிர நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரே எய்ம், கரெக்டாக பீரியட்ஸ் வரணும், கரெக்டாக அந்த ஓவரீஸ் எல்லாம் நல்லா வேலை பண்ணும், எக்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகணும். யூட்ரஸ் மெயின் இது குழந்தை நல்லா கம்ஃபர்டபுளாக அண்ட் நல்ல என்விரான்மெண்ட்டில் you should have a child.
ம் ம்
So அது நார்மலாக ஆகிறதுனால we should be actually through.
Ma'am, இப்போ மெடிசின்ஸ்னு பார்த்தா ஒரு சிலர் வந்து சோஷியல் மீடியாவில் இல்லை யூடியூப்ல இதுலலாம் வந்துட்டு இந்த கீரை சாப்பிடுங்க, இந்த இது சாப்பிடுங்க அப்படின்னு நிறைய லைக் பிசிஓடிஸ்க்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, பாட்டி வைத்தியம் நிறைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் சேஃபா மேம்?
யார் கொடுக்குறான்ற மேலே பொறுத்து இருக்கு. சில பேர் ஜஸ்ட் கேஷுவலாக சொன்னால் அது கேஷுவலாக இருக்கலாம். ஆனால் ஜென்ரலி இப்போது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியெல்லாம் இருந்தேன்னா பெரிய பாட்டி இவ எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவெல்லாம் ட்ரெடிஷ்னலாக யூஸ்வலி லைஃப் ஸ்டைலோடய ஆயுர்வேதம் கலந்துருக்கும். ஸோ முன்னாடியுமே பெரியவா எல்லாம் சொல்லுவாங்க, ஏ பீரியட்ஸ் நல்லா வரலன்னாக்கா எள்ளு உருண்டை சாப்பிடுங்கோ, சுகர் கேன் ஜூஸ் சாப்பிடுங்கோ, இதெல்லாம் காமன். அதெல்லாம் சாப்பிட்டாக்கா நமக்கு நல்லா பீரியட். பப்பையும் நமக்கு தெரியும், பப்பையா சாப்பிட்டா நல்லா பீரியட்ஸ் வரும். அதே ப்ரெக்னெண்ட்டாக இருக்குச்சுல இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாள். ஸோ ஒரு பேசிக் நாலேஜ் அது இருக்குது. அண்ட் எதில் என்ன இருக்குது, இப்போ வைட்டமின் சி வைட்டமின் டி இதில் இருக்குது, இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் இதில் அதிகமாக இருக்குது, இது யூஸ் பண்ணாக்கா இது வரல. அது பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிப்ஸ் ஓகே. ஆனால் அதே மெடிசனு இல்லை அதுதான் கரெக்டுன்னு நினச்சி நம்ம வரும், அது மேலே டிபெண்ட் பண்ண முடியாது. பட் சம்டைம்ஸ் it works. அந்த மாதிரி இப்போ ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது, அலோவேரா ஜூஸ் சாப்பிட்டாங்க, that helps. ஏன்னா அது கூல் பண்ணுறது இல்லையா, அதனால் அந்த அளவுக்கு வலி இருக்காது. ஹீட் இருந்தால் குறைச்சிடும். ஸோ அந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் திங்ஸ் ஃபாலோ பண்ணுறதுல தப்பில்லை. ஆனால் யோசிச்சு யார் சொல்கிறா கரெக்டாக இருக்கான்ட்டு கொஞ்சம் பார்த்து நம்ம பண்ணால் it's okay.
Okay ma'am. Like PCOD டைம்ல வெயிட் கெயின் இருக்குல்ல மேம், அந்த வெயிட்டை குறைக்க முடியுமா இல்லை அவ்வளோதானா? குறைக்கவே முடியாது?
பீரியட்ஸ் நல்லா வந்ததுன்னா வெயிட் குறைஞ்சிடும்.
ம் ம்
வெயிட் குறைக்கிறதுக்கு மாத்திரம் நம்ம மருந்து பண்ணால் it will not work out. Weight வரைச்சல் one beautiful interesting thing என்னன்னா வாக்கிங். வாக்கிங் பண்ண சொல்லுவாங்க. நம்ம வாக்கிங் பண்ணால் வெயிட்டும் ரெடியூஸ் ஆகும், பீரியட் வரும். Walking directly induces period. So period வந்தாலே வெயிட்டும் ரெடியூஸ் ஆகும். ஸோ ரெண்டுத்துக்கும் இன்டர்லிங்க் இருக்குது, கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த மெட்டபாலிசம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மெட்டபாலிசம் ப்ராசஸில் தான் சரியாக ஆகிறதுனால ஃபேட் ப்ரொடியூஸ் ஆகுது, சரியாக ஆகிறதுனால தான் பீரியட்ஸும் வரல.
ம்
because தேவையான ஹெச்பிஎல்லாம் அங்கே போகல, தேவையான ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகல. So both are actually inter related தான். ஸோ ஒன் சரி பண்ண இன்னொன்று ஆல்சோ ஒர்க்ஸ் வெல்.
ம் மேம், கன்சிஸ்டண்ட்டாக நம்ம பார்க்காம இருக்கோம். ஒரு சிலர் வந்து PCOD இருக்கு அப்படின்னு நினைக்கிறது கூட இல்லை, அந்த தெரியாம அவங்களுக்கு இருக்கு, லைக் ரெகுலர் ஃப்ளோ இருக்கு, பட் ஸ்டில் அவங்களுக்கு PCOD problem இருக்கு அப்படின்றப்போ இது என்ன மாதிரி டிசீஸ்க்குலாம் வழிவகுக்கும் மேம்?
ஆமாம், basically it will lead to either improper flow, இல்லை அந்த ரொம்ப அதிகமாக ஃப்ளோ இருக்கும்.
Okay ma'am.
அந்த அதிகமாக ஃப்ளோ இருந்து அதை கவனிக்கலைன்னா பிளட் கவுண்ட் எல்லாம் நல்லா கம்மியாக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க, ஃபெட்டிக் இருக்கும், still they'll go on going, அது மேலே ஒன்றும் கவனம் கொடுக்கல, இல்லை not important நடிப்பாங்க. அந்த நேரத்தில் டோட்டல் பாடி கொஞ்சம் ட்ரெயின் ஆகிற சான்சஸ் எப்போவுமே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட் போடுவாங்க, சில பேர் ரொம்ப ப்ளீடிங் இருந்ததுன்னா ரொம்ப ஒல்லி ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சான்சஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது.
பிசிஓடிஸை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம கேர்ள்ஸ் பண்ணலாம் மேம்?
Yeah, first thing is கொஞ்சமான ஒரு கவனமாக இருக்கணும். எனக்கு ரெகுலராக பீரியட் வருதா? நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, அவளுக்கு லாஸ்ட் பீரியட்ன்ற டேட்டும் they will not be remembering the last எப்போ வந்தாங்கன்னா 2-3 மந்த்ஸ் பிஃபோர் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கேர்லெஸ்ஸாக இல்லாமல் இப்போ எல்லாம் நமக்கு ஸ்மார்ட் ஃபோனில் ஈவன் எல்லாத்துலேயும் டேட்ஸு கேலண்டர் எல்லாம் இருக்குது ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ ஜென்ரலி ஒரு நம்ம அந்த இது வச்சுட்டாக்கா it is always better. எப்போ நமக்கு பீரியட் வருது, ரெகுலராக வருதா இரெகுலராக வருதா, அது கண்டிப்பாக நம்ம நோட் பண்ணணும். See, 2-3 days this side that side is okay. இப்போ 25 days 27 days இருக்குது, 35 days இருக்குது. Some people will have 27 27 regularly, 35 35 regularly. சில பேருக்கு 28 30ல் ஹவர் வருது. அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக நெஞ்சு இது பண்ண வேண்டியதில்லை. எப்போ நம்ம கவலைப்படணும்னா 15 டேஸுக்கு வருது 45, அப்புறம் மறுபடியும் 33, மறுபடியும் 28. So that is totally irregular. Then we must go attend to a doctor, take the advice. அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும். ரொம்ப நேரம் நம்ம விட்டுட்டோம்னா தான் அப்புறம் it converts to a cyst இல்லை ஃபைப்ராய்டு அதெல்லாம் ஆறுது after a long time. So கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி hygiene we should be very careful. That's one of the most important thing. Hygiene நல்லா இருக்கணும் and use clean and preferably cotton. இப்போ என்னன்னா நிறையா அந்த பேட்ஸ்ல எல்லாம் சிந்தட்டிக் பேடெல்லாம் நிறையா வருது. முடிஞ்ச அளவுக்கு don't use. Cotton is the best. சிந்தட்டிக்கில் நிறையா ஸ்கின் அலர்ஜி, நிறையா வேறு வேறு பிரச்சனை எல்லாம் வருது because of the sweating, because of so many things. So முடிஞ்ச அளவுக்கு காட்டன் யூஸ் பண்ணுறது best. Cotton cloth no doubt was the best. ஆனால் இந்த காலத்தில் you have get lot of comfortable stuff. So அது பார்த்துட்டு எந்த மெட்டீரியல் எந்த இதுன்னு பார்த்துட்டு use accordingly. That is the most important.
Ma'am, இப்போ சானிட்டரி பேட்ஸ்ன்னு நம்ம பார்க்குறப்போ நிறைய பேர் வந்து மென்சுரல் கப்புக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ பிசிஓடிஸ்க்கு எது ப்ரிஃபரபிள் மேம், சானிட்டரி பேட்ஸ் or cups?
I don't think நம்ம அந்த ரீதியில் யோசிக்கணும். அவள் எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறா, எது யூஸ் பண்ணுறா, அந்த டைமுக்கு சரியாக அதை மாத்திராளா இல்லையா, உள்ளே நிறையா நேரம் இருந்துடுறதா, அந்த மாதிரி கன்சர்ன்ஸ் அதிகமாக இருக்கும் தவிர டைரெக்டாக பிசிஓடிக்கு எஃபெக்ட் பண்ணுறதா இல்லையான்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
This summer, meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.